அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நைட் ஷூட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து நேற்றுக்கு வந்து யாருமே வந்து படப்பிடிப்பு போகலை. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்ட்ரைக்குனால வந்து படப்பிடிப்பு ரத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரோம் நாங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முந்தா நேற்றுக்கு வந்து நைட் ஃபுல்லாக பத்து மணி பதினோரு மணி வரை ஷூட்டிங் ஸ்பாட்டில் இதான் இருந்திருக்காங்க. ஷூட் போய் ஷூட் போயிட்டு இருந்திருக்கு. இன்றைக்கி வந்து இருக்குது, கண்டிப்பாக மகாநதி ஷூட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவும் விஜய் காவேரி எல்லாருக்குமே வந்து நைட் ஷூட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பசுபதி, வெண்ணிலா மாமா இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நைட் ஷூட் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. இதை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வெண்ணிலாவோட மாமாவா நடிக்கிறார் இல்லையா, அவர் தான் வந்து இன்றைக்கி கண்டிப்பாக எங்களுக்கு நைட் ஷூட்டு பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, கதைக்களம் பயங்கரமாக வேகம் எடுக்குது, சூப்பராக வந்து வெண்ணிலா சாப்டரை முடிக்கிறதுக்கு அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்றது தான் நமக்கு வந்து தெரிய வருது. அவ்வளோ ஒரு அழகாக வந்து சூப்பராக கொண்டு போயிட்டுருக்காங்க. நம்மளோட மகாநதி அன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் பயங்கரமாக ஃபயராக இருக்கும். அதுக்கான பிடிஎஸ் பிக்சர்லாம் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் காவேரி வந்து நைட் ஷூட்டுக்கு வராங்க அப்படின்னா வந்து விஜயும் காவேரி ஒன்றா இருக்காங்க அப்படிங்கிறதான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நிவினும் வந்துட்டார். நிவினுக்கும் வந்து இன்றைக்கி ஷூட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாருமே ஆல் ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து நைட் ஷூட் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பண்ணுறத நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு நைட் ஷூட்டு ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மக்களே சொல்கிறீங்க? கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை.